வணக்கம் சொந்தங்களே. அதாவது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போ நாங்க எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா nuwaraliya. ஆமா, nuwaraliyaவுல இருக்கக்கூடிய சீதை அம்மன் ஆலயத்துல தான் நாங்க இருக்கோம். அதாவது பெரும்பாலும் எல்லாரும் சொல்லுவாங்க sitha எலிய அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இங்க கோவிலுக்கு வந்துட்டோங்க. ஃபுல் டிவைன் ஃபீல், அதாவது ஒரு தெய்வீக உணர்வு எப்படியெல்லாம் கிடைக்குமோ அது எல்லாமே இங்க இருந்து கிடைச்சிக்கிட்டு இருக்குது. அதையும் தாண்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தா, இங்க நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த ஆலயத்தோட சிறப்பு அப்படின்னு பார்த்தா ஒரு பாதச்சுவடு ஒண்ணு இருக்குது. அதாவது சீதை ராமருடைய வரலாற்றுல சீதை வந்து அசோக வனத்துக்கு ராவணன் மூலமாக கடத்தி வரப்பட்டாங்க. அந்த நேரத்துல இங்க அவங்க இருந்த இடங்களின் சுவடுகள் அவங்க இருந்த இடமாக மத்திய மலைநாட்டுல காணப்படக்கூடிய nuwaraliyaவுல இருக்கக்கூடிய இந்த சீதை எலிய உட்பட பல பகுதிகள் காணப்படுது அப்படின்னு எல்லாம் சொல்லியிருக்காங்க. சோ இப்போ நான் எங்க இருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பின்புறம் பாத்தீங்கன்னா தெரியும், அப்படியே ஃபுல்லா ஒரு நேச்சர் பியூட்டி அப்படின்னு இருக்குது. சோ நல்லா காலை டைம்லயே வந்துட்டோங்க. நிறைய பேர் இருக்காங்க. இந்த பாதச்சுவடை நோக்கி தான் நாங்க போறோம். சோ வாங்க, எப்படி அந்த தெய்வீக உணர்வு இருக்குன்னு நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க.
ஆமா, அதாவது இப்போ அப்படியே இந்த ஆலயத்துக்கு உள்ளால வந்துட்டு ஒரு மற்ற பின்புறம் ஆலயத்தின் முன்பகுதி இல்லாம அதற்கு உள்புறமாக வந்து நாம பார்க்கும் பொழுது இங்க வந்து ஒரு சின்ன ஸ்டெச்சு ஒண்ணு இருக்குங்க. அப்படியே பாருங்க. இந்த ஸ்டெச்சு அப்படின்னா இந்த சிலை மூலமா என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீதை வந்து அசோகவனத்துல கடத்தி வைக்கப்பட்டிருந்திருக்காங்க இல்லையா? அதாவது ராவணன் மூலமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்ட சீதை வந்து அசோகவனத்துல இருந்திருக்காங்க. அந்த நேரத்துல ராமபக்தரான அனுமன் வந்து அவருடைய, அதாவது ராமபிரான் கொடுத்த கணையாளி மூலமாக அதை எடுத்துட்டு வந்து சீதை கிட்ட கொடுத்து அவங்களுடைய அந்த உறவுகளை வந்து எப்போதுமே பின்னி பிணைக்கணும் அப்படின்னு சொல்லி ராமபக்தன் ஈடுபட்டாரு. ஆகவே அவரு அந்த கணையாளியை கொண்டு வந்து கொடுக்கிற ஒரு காட்சி வந்து இங்க சிலையா வடிக்கப்பட்டு இருக்குது. அது மாத்திரமல்லாமல் இந்த இடத்துலதான் அவருடைய கால் தடம், அதாவது அனுமானுடைய கால் தடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கால் தடமும் இங்க காணப்படுது. ஓகேங்க, இப்போ நாம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே ஆலயத்துல தாங்க. அந்த ஆலயத்துல இருக்கக்கூடிய ஒரு நீரூற்று இருக்குது. அது வந்து ஆப்போசிட் சைடுக்கால வந்துகிட்டு இருக்குது இல்லையா, அந்த பகுதியில தான் இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் நீங்க வந்து கொஞ்சம் மழைக்காலமா அப்படியெல்லாம் ஆகிருச்சுன்னா நீர்வரத்து வந்து ரொம்பவுமே ஜாஸ்தி ஆகும்னு நினைக்கிறேன். ஆமா, காரணம் என்னன்னா இப்போல்லாம் நம்ம சாதாரணமா நடந்து போகலாம், அந்த அளவுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுல மட்டும்தான் இந்த நீர்வரத்து இருக்குது. ஆகவே அதனால எந்த இஷ்யூவும் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ நீங்க பாத்தீங்கன்னாலே தெரியும் இல்லையா, ஸோ இது மழை காலத்துல ரொம்ப ஜாஸ்தி ஆகிரும்னு நினைக்கிறேன். ஆனா ஒரு விஷயம், இப்போ கிளைமேட் வந்து கொஞ்சம் வெயிலான காலநிலையா இருக்குது. இப்படி மழை பெஞ்சு கொஞ்ச நாள் வெயில் வந்துருச்சு. அப்போ இங்க நாம நடக்கும்போது இந்த தண்ணியோட ஆழத்துல வந்து ரொம்ப ஒரு எப்படி சொல்றது, ரொம்ப ஆழமெல்லாம் இல்ல, ரொம்ப கம்மியான ஆழத்துல தான் இருக்குது. ஆனாலும் அதுல இருக்கக்கூடிய அந்த குளிர்ச்சி ரொம்ப சில்லுன்னா ஆகிருச்சு காலெல்லாம் இறங்கி கொஞ்ச நேரத்திலேயே. சரி வாங்க, இந்த ஆலயத்தோட ஸ்பெஷல்ஸ் இன்னும் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
அதாவது இப்போ பூஜையெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு கோவில் உள்ளுக்கு. ஒவ்வொரு சன்னிதானத்துக்கும் உரிய அந்த பூஜை செய்யறவங்க எல்லாம் இருக்காங்க. அர்ச்சனையெல்லாம் முடிய ரொம்பவுமே எப்படி சொல்றது, கொஞ்ச நேரம் பூஜை தாங்க மனசுக்கு அவ்வளோ பெரிய ஒரு அமைதி கிடைக்குது. அதாவது சொல்லுவோம் இல்லையா, peaceful moment etcetera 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 சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் உண்மையுமே சொல்ல போனா இந்த மாதிரியான ஒரு சில கோவில்களுக்கு வந்து நாம இருக்கும் பொழுது அந்த இறையருள் கிடைக்குது. அதையெல்லாம் தாண்டி மனசுக்கு கண்டிப்பா ஒரு அமைதி ஒண்ணு கிடைக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, ஒரு சில இடங்களுடைய அமைவிடம்னு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி தாங்க இந்த சீதை அம்மன் ஆலயமும் கூட ரொம்பவுமே ஒரு அழகான அமைவிடமா தான் இருக்குது. ஸோ இன்றைக்கு இந்த சீதை அம்மன் ஆலயத்திலிருந்து நிறைய விஷயங்களை உங்களுக்கு காட்டி கொண்டிருக்கேன் என்னால முடிஞ்ச வரைக்கும். ஸோ video வை தொடர்ச்சியா பாருங்க.
இந்த இடத்துக்கு பேர் வந்து சீதா எலிய. 10,000 வருஷங்களுக்கு முன்னுக்கு இந்த இடத்துக்கு சொல்றது அசோகா வனம். இங்கத்தான் சீதை சிறை வைக்கப்பட்டிருந்தது. சீதை சிறை வைக்கப்பட்டிருந்த இடம் தான் இது. அப்ப சீதை கடத்தி ராவணனால கடத்திக்கிட்டு வரப்பட்டு முதல் முதல் குகையில தான் சிறை வைக்கப்பட்டது. அப்ப குகையில இருந்து வெளிச்சத்துக்கு வந்த இடம் அல்லது சூரியனை கண்ட இடம் என்று பொருள். அதால இந்த இடத்துக்கு இன்றைக்கு சீதா எலியன்னு சொல்றது. ராவணனுக்கு கீழே சீதை கிட்டத்தட்ட ஒரு வருஷ காலம் இருந்தாங்க. இங்க ஒரு மாசம் அப்படின்னா 11 மாத கால வாழ்க்கை அவங்களோட குகையில தான் நடந்தது. இப்ப இங்கதான் ஆஞ்சநேயர் வந்தது, சீதையை கண்டது, கணையாழி கொடுத்தது, இலங்கை எரிச்சது, எல்லாமே இங்க இருந்து நடந்தது. அடுத்து சீதைக்கான ஒரே ஒரு ஆலயம் இலங்கையில இது மட்டும்தான். உலகத்துல சொல்லலாம். ஆனால் உத்தரப்பிரதேசத்துல ஒரு கோயில் இருக்கு, அதால இலங்கையில மட்டும் சொல்றோம். இந்த கோயிலுக்கு பின்னால ஒரு 6 சிற்றாறு ஓடுது. அந்த ஆறுக்கு பேர் சீதை ஆறு. அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் பாதம் இருக்கு. இப்ப இதன் தென்கிழக்கு மூலையில பாத்தீங்கன்னா ஒரு மலை இருக்கு. அதுக்கு சொல்றது அக்கல மவுண்டன் சொல்றது. ஆனால் அதில் பாத்தீங்கன்னா ஆஞ்சநேயர் முகம் தெரியும். நீங்க எந்த பர்வதத்தை எந்த மலையை உற்று நோக்கினாலும் அதுல ஒரு ஏதோ ஒரு உருவம் தெரியும். இந்த மலையை பார்த்தீங்கன்னா இதுல ஆஞ்சநேயரோட முகம் தெரியும். மற்றும்படி ராவணனுக்கு இலங்கையில் அந்த காலத்துல ஆலயம் இருந்தது, இப்ப இல்லை. இப்ப அந்த காலத்துல ராவண எல்லன்னு இருக்காங்க, அதான் ராவணனுடைய கோயில். அதே போல ரத்னபுரையில இருந்தது, அதே போல கிழக்குல இருந்தது, இன்றைக்கு இல்லை. ஆனா இந்தியாவுல பல மாநிலங்கள்லையும் பல ஆலயங்கள் இருக்கு. இன்றைக்கு ராவணனுடைய கோட்டை இலங்கையில் இருக்கு. அதுக்கு பேரு சீகிரிய, காசியப்பண்ட சீகிரி என்று சொல்றது. ஆனா அதன் வரலாறை பார்த்தீங்கன்னா ஆதியில ராவனுடைய தாத்தா பேரன் புலஸ்திய மாமுனிவர் பயன்படுத்தினாரு. அதுக்கு பிறகு ராவனுடைய கசின் பிரதர்ன்னு சொல்லலாம், ஒன்றை விட்ட சகோதரன் குபேரன் பாவிச்சாரு. குபேரன் இருந்து ராவணன் பிடிங்கிட்டார். But is a very very good Brahmin Ravanan, சிறந்த வீரன். அடுத்து சிவபக்தன்.
சரி, அப்போ ஆனா இப்போ சீகிரிய வந்து காசியப்ப மன்னனுடைய அவரு கட்டுவித்தாரு அந்த மாதிரி ஒரு ஹிஸ்டரி ஒண்ணு இருக்குது தானே?
அது வந்து ராமாயணம் 10,000 வருஷங்களுக்கு உட்பட்டது, மகாபாரதம் 5000 வருஷத்துக்கு உட்பட்டது, இலங்கையின் வரலாறு 2500 வருஷம் சொல்றாங்க.
வரலாறு. சரி.
இந்த இடைப்பட்ட காலத்துல 2500 வருஷத்துல காசியப்ப மன்னன் பயன்படுத்தினால காசியப்பண்ட சீகிரியன்னு சொல்றாங்க.
ஆனா இப்போ வரலாறு பேசுறது காசியப்பனை பத்தி தான்.
காசியப்பன் தான் சொல்லுவாங்க, ஏன்னா எல்லா புத்தகத்தையும் அப்படிதான் இருக்குது. ஆனா உண்மையான வரலாறு அது சிவகிரி.
ஐயா எவ்வளவு காலமா இங்க இருக்கிறீங்க?
இங்க நான் ஒரு இப்ப வந்து ஒரு 10-12 வருஷமா இருக்கிறேன். இப்போ ஒரு 2 வருஷமா இருக்கேன்.
ஓகே ஐயா. இப்போ இங்க வந்து எல்லா நாட்டுல இருந்தும் எல்லா மதத்தினரும் ஒரே இதா வரக்கூடிய ஒரு ஆலயமா இருக்கு இல்லையா?
எல்லாரும் வராங்க, எல்லாரும் வராங்க. யாரும் கட்டுப்பாடு இல்லை, மத கட்டுப்பாடு இல்லை. ஆனா சில ஒழுக்க கட்டுப்பாடுகள் வச்சிருக்கேன். ஏன்னா தலையை கட்டி கொண்டு போகணும், அரைகுறை ஆடையில வர்ற தடுத்துடக்கூடாது. இன்னும் சில சீர்திருத்தங்கள் செய்யணும். அதை மெல்ல மெல்லத்தான் செய்யணும், ஒரேடியா செய்யலாம் கஷ்டம்.
ஆனா இந்த சீர்திருத்தங்களுக்கு மத்தியில மக்கள் எல்லாரும் ஒற்றுமையா ஒரு ஆலயத்துக்கு வராங்க அப்படின்னு நம்ம இந்த ஆலயத்தை சொல்லலாம்.
வந்து போறாங்க, எல்லாரும் வந்து போறாங்க, முழு பேரும்.
பூஜை நேரங்கள் அதெல்லாம் எந்த மாதிரி விஷய பூஜைகள்?
அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 7:30 மணிக்கு காலமே 7 மணி, மத்தியானம் 12 மணி, பின்னேரம் 6 மணி. ஆனா 6:30 மணிக்கு திறந்து 7 மணிக்கு திறந்து 7 மணிக்கு மூடும்.
விசேடமான பூஜைகளும்
இடையில விசேஷமான பூஜைனா பௌர்ணமி விசேஷ பூஜை, மற்றபடி ராம ஜெயந்தி, ஹனுமன் ஜெயந்தி இதுகள் கொண்டாடுறது. மற்றது தைப்பொங்கலுக்கு ஒரு விசேஷமான ஒரு நாள் கொண்டாடுறது.
ஓகே. ஆனா வெளிநாட்டுல இருந்து வராங்க. இந்த மாதிரி எல்லாம் நம்ம நாட்டுல இந்த ஆலயம் இருக்கு அப்படின்னு நினைக்கும் போது உங்களுக்கு எப்படியான தோற்றங்கள், அதாவது எண்ணங்கள்?
என்ன சொல்றது, இது வரலாற்றோட சம்பந்தப்பட்டது. நாங்கள் இந்துக்கள் என்ற ரீதியில நாங்கள் பெருமைப்பட வேணும்.
அது
ஏன்னா இந்த இப்பத்தைய நிர்வாகம் இல்லாமல் இருந்திருக்குமா இருந்தால் இந்த இடத்துல இந்த ஆலயம் இருந்திருக்காது. ஏன்னா இப்பத்தைய நிர்வாகம் தான் காரணம் இந்த ஆலயத்தை இணைக்கி இருக்கிறது. இப்ப எங்களுக்கு வர்ற பக்தர்கள்ட்ட கிடைக்குது, இந்திய அரசாங்கம் உதவி செய்யறது. இதை இன்னமும் டெவலப், இதை இன்னமும் முன்னேற்றத்துக்கான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது.
ரொம்ப நன்றி, ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு காலமா இந்த ஆலயத்துல இருந்து நீங்களும் உங்களுடைய முழு பணியையும் ஆற்றிக் கொண்டிருக்கிறீங்க. ரொம்ப நன்றி ஐயா இந்த விஷயங்களை சொன்னதுக்கு.
சந்தோஷம்.
இந்த ஆலயத்துடைய வரலாறு வந்து திரு சுப்பிரமணியம் ஐயா அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அது நாம தாங்க பெருமைப்பட்டு கொள்ளணும். நம்ம மண்ணுல நமக்காக இருக்கக்கூடிய இப்பேற்பட்ட ஒரு பாரம்பரியங்களையும் இந்த பண்பாடுகளையும் நினைத்து நாம எப்போதுமே பெருமைப்படணும். அதையும் தாண்டி அவர் ஒரு சில விஷயங்கள் சொல்லும்போது மெய்சிலிர்க்கக்கூடிய வகையில தான் இருந்துச்சு. தமிழனாகவும் இந்துவாகவும் பிறந்த நாம பெருமைப்படக்கூடிய வகையில எவ்வளவோ விஷயங்கள் இருக்கு. ஆனா அதெல்லாம் நம்மளையும் தாண்டி நம் தேசத்தையும் தாண்டி பிற தேசங்களில் இருக்கக்கூடிய மற்றைய மனிதர்களுக்கு வந்து மற்ற நபர்களுக்கு வந்து ஏராளமான விஷயங்கள்லாம் இதை பத்தி தெரிஞ்சிருக்குதுங்க. அவங்கெல்லாம் இதை கொண்டாடுற அளவுக்கு அதையும் தாண்டி நாமெல்லாம் கொண்டாட மறந்துட்டோம்னு தான் நினைக்கிறேன். ஆமா, ஏன்னா இன்றைய நாகரிகத்திலையும் இன்றைய கலாச்சாரங்கள்லையும் கூட இப்பேற்பட்ட விடயங்களை பற்றி நாம பேசுறதுக்கும் இவற்றை போற்றி எப்படி சொல்றது, இப்பேற்பட்ட இந்த பண்பாடுகளை எல்லாம் நம்ம கட்டி காப்பாத்தணும்னு சொல்லுவோம் இல்லையா, இவ்வாறான விடயங்களை வந்து நாம கொஞ்சம் மறந்து செயற்படுறோம் அப்படின்னு நினைக்கிறேன். ரொம்பவுமே பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயம் தான். மீண்டும் ஒரு முறை சொல்லுறேன், நம்மளோட மண்ணுல நம்ம ஒரு இந்துவாக பிறந்து இப்பேற்பட்ட ஒரு இன மத மொழி எல்லாத்தையும் தாண்டி எல்லாமே ஒண்ணுங்க, மக்கள்னா சமம், அவ்வளவுதான் அப்படிங்கிற விஷயத்த கூறும் அளவுலதான் இந்த சீதாலய கோவில் வந்து காணப்படுது. ரொம்பவுமே சந்தோஷமா இருக்குது இன்னைக்கு இங்க வந்ததுக்கு. மீண்டும் ஒரு முறை நம்மளோட பெருமைகளை கூறும் வகையில நாமெல்லாம் கொஞ்சம் கவனிக்க மறுத்த ஒரு சில விடயங்களையும் ஒரு சில இடங்களையும் பற்றி உங்களோட இன்னொரு காணொளியில சந்திக்கிறதுக்கு நான் ரெடியா இருக்கேன். அதுல இருந்து உங்ககிட்ட இருந்து டாடா பாபாய் சொல்றது நானு பவித்ரா நீலமேகம்.